الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையான விஷயங்களாக ஆறு விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில ஐந்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு நபி சொல்லிக் கொடுத்த அந்த கடைசியான ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சம்பந்தமாக பேணக்கூடிய கடமைகளில் கடைசி கடமையாக ஆறாவது கடமையாக நபி சொல்லிக் கொடுத்த விஷயங்களை பத்தி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐந்து விஷயங்கள் ஞாபகம் இருக்குதானே? அல்ஹம்துலில்லாஹ். அதை ரீகால் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து நபி சொல்லி கொடுத்தாங்க முதல் கடமையாக ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமை சந்திச்சா சலாம் சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவதாக விருந்தழைப்பு கொடுத்தால் அதை ஏற்றுக்கணும். மூன்றாவதாக ஆலோசனைகள் கேட்டா நல்ல முறையான நீதமான ஆலோசனைகளை வழங்கணும். நான்காவதாக தும்பி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா அதற்கு பதில் யர்ஹமுக்கல்லான்னு சொல்றது. பிறகு ஐந்தாவதாக நோய்வாய்ப்பட்டிருந்தா அவங்கள நலம் விசாரிப்பது. ஆறாவதாக நபி சொல்லி கொடுத்த விஷயம் வஇதா மாத ஃபத்தபிஉஹு, ஒரு முஸ்லிம் இறந்து போறாங்க அப்படின்னா அந்த மையத்தை பின்தொடர்வது. இது நபி சொல்லி கொடுத்த ஆறாவது கடமையாக புரிஞ்சுக்கலாம். இந்த இந்த தலைப்பின் கீழ் கடைசி கடமையாக புரிஞ்சுக்கலாம். இங்க ஒரு முஸ்லிம் இறந்து போனா அவரை பின்தொடர்வது நபி நமக்கு கட்டாயமாக சொல்லி கொடுத்திருக்காங்க, பேண வேண்டிய கடமையா சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுலயும் சேம் விஷயங்கள் தான். இந்த பின்தொடரும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க இருக்குது. அதே போல இறந்து போன அந்த முஸ்லிம் நபருக்கும் நன்மைகள் நம் மூலமாக கிடைக்கிறதுக்கு. நமக்கு நன்மை என்ன கிடைக்க போகுது அப்படின்னா நபி சொல்லி கொடுத்த பிரபலமான ஹதீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச வாய்ப்பு இருக்கு தெரியறதுக்கு. நபி சொல்லி கொடுப்பாங்க, எந்த ஒரு முஸ்லிம் இறந்து போறாங்களோ அவங்களுடைய தொழுகையில யார் கலந்துகிட்டு அந்த ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரைக்கும் யார் கூடவே இருப்பாங்களோ, ஃபஇன்னஹு யர்ஜுஉ மினல் அஜ்ர் பிகீராத்தைன், இரண்டு கீராத்து நன்மைகள் அல்லாஹ் அவங்களுக்கு எழுதுறான். இரண்டு கீராத்துகள் நன்மை இருக்குது. கீராத்துனா என்ன? ஃபஇன்ன குல்ல கீராத்தின் மிஸ்லு உஹுத், உஹது மலையை போல ஒரு கீராத் கருதப்படும். ஒரு கீராத்துன்றது ஒரு மலை போல. அதே போல இரண்டு கீராத்துன்னு சொன்னா இரண்டு மலை அளவு நன்மைகள் நமக்கு அல்லாஹ் வழங்குறான். எப்ப?
ஜனாசாவுடைய தொழுகையில கலந்துகிட்டு பிறகு அந்த ஜனாசா அடக்கம் செய்கிற வரைக்கும் கூட இருக்கு, ஜனாசாவோட இருக்கு இருப்பவங்களுக்கு. இங்க ஒரு சில விஷயங்கள் நம்மால கலந்துக்க முடியாம போயிரும். நேரம் நமக்கு சரியாக பத்த மாட்டேங்குது, பர்க்கத்துகள் இழந்த நேரங்களாக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நபியுடைய கியாமத் அடையாளங்கள்ல ஒண்ணு, மறுமைக்கு அருகாமையில நேரங்கள்ல பர்க்கத்து எடுக்கப்படும், நேரம் ரொம்ப சீக்கிரமாக போயிரும். நம்ம வேலைகள் அதிகமா இருக்கு, நேரம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு தொழுகையில கலந்துப்போம், தஃபன்ல கலந்துக்க மாட்டோம். அல்லது தொழுகையில கலந்துக்க மாட்டோம், தஃபன்ல கலந்து, ஏதாச்சும் ஒண்ணுல கலந்துக்கிறன்ற எண்ணம் இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இரண்டு கீர தன்மைகள் கொடுக்க போகுது, அல்லாஹ் கொடுக்க போறான். அப்ப எனக்கு ஒரு கீரை கிடைச்சாலும் போதும் தானே, கிடைக்காமலே இருக்கிறதுக்கு ஒண்ணு கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் போதும் தான். அப்ப ஒண்ணு தொழுகையில கலந்துக்கிறேன், தஃபன்ல கலந்துக்க முடியாது, தஃபன்ல கலந்துக்கிறேன், தொழுகையில கலந்துக்க முடியாது. இப்படிப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்காக என்ன விஷயம் அப்படின்னா, நபி சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான். எங்க இரண்டு கீரா தன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்களோ அங்கேயே சொல்லி கொடுத்தாங்க. தொழுகையில கலந்துக்கிட்டு தஃபன்ல கலந்துக்க முடியாம போறாங்க, தொழுகையில மட்டும் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கீரா தன்மை கிடைக்கும், ஒரு மலையாள நன்மை கிடைக்கும். இதே தொழுகையில கலந்துக்காம தஃபன்ல கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. தொழுகை தான் முக்கியம். தொழுகையில கலந்துகிட்ட பிறகு தஃபன்ல கலந்துக்கிறாங்க, இந்த தொடர்ச்சி இருக்குதுன்னா இரண்டு கீரா தன்மைகள் கிடைக்கும். தொழுகையில கலந்துக்கிறாங்க, தஃபன்ல கலந்துக்கல, ஒரு கீரா தன்மை கிடைக்கும் தொழுத காரணத்தினால. தொழுகையில கலந்துக்க முடியல, தஃபன்ல கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்மை கிடைக்காது. எப்படி உலமாக்கள் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, தொழுகை வாண்டடா மிஸ் பண்ணல, தொழுகைக்காக வேண்டி வராங்க, தொழுகை இதுக்குள்ள முடிஞ்சு போயிருச்சுன்னா தொழுகை, அப்ப இவங்களுக்கு எண்ணம் இருக்கு தொழுகைக்காக வேண்டி, அப்ப அவங்களுக்கான சலுகை என்ன இருக்கு, கபரிஸ்தான்ல கபர் அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி அல்லது பின்னாடி அந்த இடத்துல அந்த கபருக்கு முன்னாடி இருந்து தொழுகை தொழுதுக்கலாம். யாரு நிய்யத்து தொழுகைக்காக இருந்து தொழுக முடியாம போச்சோ அந்த நபர்கள் ஊர்ல வந்து வந்திருப்பாங்க, லேட்டா இருக்கும், தஃபன் பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு எண்ணம் இருக்கும், அந்த ஊர்ல இருந்து வந்த மக்கள் கபரிஸ்தான்லேயே தொழுதுக்கலாம், இதுக்கு அனுமதி இருக்கு. மத்த தொழுகைகளுக்கு அனுமதி கிடையாது. கபரிஸ்தான்ல ஜனாசா தொழுகைகளுக்கு அனுமதி இருக்கு இப்படிப்பட்ட சூழல்ல மட்டும். அப்ப இது ரீதியாக பார்க்கும்பொழுது நமக்கு நன்மைகள் அதிகமா கிடைக்கும், மலை நன்மைகள் கிடைக்க போகுது இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்முடைய இந்த தொழுகையினால கூட இருக்கிறதுனால இறந்த நபருக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, முதல்ல நபி சொல்லி கொடுத்த இன்னொரு ஹதீஸ், அதுவும் சஹியானதும் கூட அல்ஹம்துலில்லாஹ், நபி சொல்லி கொடுப்பாங்க, எந்த ஒரு முஸ்லிமுடைய மையத்துல நாற்பது முவஹிதுகள் கலந்து கொள்வார்கள். முவஹித் அப்படின்னா எந்த ஒரு ஷிர்கு இல்லாத, ஷிர்குடைய வாசம் இல்லாத, அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய, வாழ்க்கை ரீதியாகவும் அல்லாஹ்வுடைய வணக்கத்தை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய நாற்பது தௌஹீத்வாதிகள் முவஹிதுகள் கலந்து கொள்வார்களோ, அல்லாஹ் நபி சொல்லி கொடுத்திருக்காங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாற்பது மக்கள் இந்த ஜனாசாவுக்காக என்ன துஆக்கள் செய்வாங்களோ, ஷஃபஅஹுமுல்லாஹ், அன்ஹு. அல்லாஹ் தஆலா இவங்க ரீதியான சிபாரிசுகளை, இவங்க ரீதியான துவாக்களை அங்கீகரிச்சுப்பான், ஏத்துப்பான். இவங்க துவாக்கள் மூலமாக இறந்த நபருக்கு ஜனாசாவுக்கு அல்லாஹ் தஆலா சிலுவைகளை மன்னிப்ப வழங்குவான்றது நமக்கு தெரிய வருது. இங்க இது சொல்லிக் கொடுக்கப்படுது. அண்ட் கடைசியாக தஃபன் செய்யப்படும் பொழுது மக்கள் இருந்தா அங்க என்ன நம்ம கிடைக்கும் ஜனாசாக்கு அப்படின்னா நபி சொல்லிக் கொடுத்த அதே விஷயங்கள் தான். நபி ஜனாசாவை அடக்கம் பண்ண பிறகு அதே இடத்துல நின்று சொல்லுவாங்க சஹாபாக்கள் கிட்ட, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க, இவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. வஸலூ லஹு அத்-தத்பீத், இந்த நேரத்துல நிலை பெற்றிருக்கிறதுக்காக அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க. யாரு இறந்து போன கபர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த மனிதர், அந்த ஜனாசா, அவங்க அல்லாஹ்வுடைய கேள்விகள், மலக்குமார் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிலையாக எந்த ஒரு தடுமாற்றம் இல்லாம நிலை பெற்றிருக்கிறதுக்காக துஆக்கு அல்லாஹ் கிட்ட செய்யுங்க. ஏன் செய்யணும்? ஃபஇன்னஹு அல்ஆன யுஸ்அல், இப்பொழுது இவர்கள் கேள்வி கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்முடைய துஆக்கள் தொழுகையில நல்லபடியா இருந்தாலும் நன்மைகள் கிடைக்க போகுது இன்ஷா அல்லாஹ் மையத்துகளுக்கும். அதே போல் நம்முடைய துஆக்கள் கபர்கள்ல இருந்தாலும் அடக்கம் செஞ்ச பிறகு அங்கேயும் இறந்து போன அடக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது இன்ஷா அல்லாஹ். ஆஹ் இங்க நம்மளுடைய ஆசையும் இருக்குதானே, என்னுடைய ஜனாசா ஆயிருச்சு அப்படின்னா நபியுடைய ஹதீஸ் அடிப்படையில நாற்பது முவஹிதுகள் என்னுடைய ஜனாசாக்கு பின்னாடியும் சொல்லணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பா. அப்ப இந்த ஆசை இருக்கிற நாம எங்க ஜனாசா செய்தி கேள்விப்பட்டோமோ அவங்களுக்கும் இதே சிறப்பை கொடுக்க நம்ம யோசிக்கணும். நாம நமக்கு தெரியும் எந்த ஒரு ஷிர்கு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்ன போல் எல்லாருமே இருக்காங்களா தெரியாது, என் பக்கத்து வீட்டுக்காரங்க முஸ்லிம்களா இருக்காங்க ஆனா முவஹிதா கிடையாது, எனக்கு தெரிஞ்ச அன்பர்கள் முஸ்லிமா இருக்காங்க முவஹிதாக கிடையாது. அப்ப எனக்கு தெரியும் என்னுடைய வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு குர்ஆன் சுன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஷிர்க் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்ப என்னுடைய இந்த சேர்ப்பு, என்னுடைய துவா இவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடுனா சிறப்புகளை கொடுக்கும், இல்ல கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நாம எப்படி நம்ம ஜனாசாவுக்கு இப்படிப்பட்ட முவஹிதுக்கு இருக்குன்னு ஆசைப்படுவோமோ அதே போல நாமளும் பிற ஜனாசாக்களுக்கு பின்னாடி போய் இன்னும் தொழுகணும். எந்த வேலையா இருந்தாலும் சரி, நன்மைகள் நமக்கும் கிடைக்க போகுது, நமக்கு கிடைக்கிற நன்மைகளுக்கு வேறு வாய்ப்புகளும் கிடைக்கும். வேறு ஜனாசா செய்திகளை கேட்கலாம், தொழுகலாம். ஆனா அங்க இறந்து கிடக்கிற ஜனாசாவுக்கு நம்ம இந்த நேரத்துல துவா செய்யல அப்படின்னா இந்த சிறப்புக்கான துவா அவங்களுக்கு மறுபடியும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இன்ஷா அல்லாஹ் நமக்கு எவ்வளவு தெரியுமோ, எந்த அளவுக்கு வேலைகள் அதிகமா இருந்தாலும் சரி, தொழுகையிலையாச்சும் குறைஞ்சது கலந்துக்கிறதுக்கு கண்டிப்பாக முழு முயற்சி எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். முயற்சி நாம எடுக்கும் பொழுது அல்லாஹ் முடிச்சு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முயற்சியே எடுக்காம டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்றதுல நம்முடைய அலட்சியம் வெளிப்படும். முயற்சி முழுமையும் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் முயற்சிக்கான கூலியும் கொடுப்பான், முயற்சிக்கான முடிவும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு செய்திகளை நம்ம கேட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு செய்திகளின் மீது அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.